5ஆம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்திருப்பார். அவர் தற்பொழுது அங்கிருந்து விலகி அதிலெல்லாம் நிவர்த்தியை கொடுப்பார். சரிங்களா? சரிங்க. 6ஆம் இடத்திற்குள்ளாக வருகின்ற இந்த சனியினால் ஏற்படுகின்ற நன்மை, இந்த சனி பகவானால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே முதல் அமைப்பாக வேலை கிடைக்கும். வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும். தொழில் செய்பவர்களை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், தொழிலில் முதலீடை போட்டு போட்ட முதலீடை மீட்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்ற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் முதலீடுகளை போட்டு அந்த முதலீடுகளை மீண்டும் எடுத்து ஓரளவுக்கு அழகாக அதை மேட்ச் பண்ணுற அளவுக்கு வருமான ரீதியாக நல்லாவே இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்புகளிலும் நல்ல நகர்வு இருக்கும். நான் பண்ணுற தொழிலை எதிர்க்கவே பண்ணுறாங்க, என் தொழில் அப்படியே டல்லாகவே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட தொழில் அப்படியே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஏறும். தேனில் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நாட்டு சக்கரை போடுற மாதிரியான அமைப்புகளில் 11ஆம் இடத்துக்கு வேற உங்களுக்கு கேது பகவான் வேற போக போகிறார். கொஞ்ச நாளில் 9க்கு குரு வேற வரப்போறார். சனி வந்து ஒரு பாலும் பழமும் அப்படின்னா அதில் தேனையும் என்ன சொல்றதுங்க, ஒரு அமிர்தத்தையும் ஊத்துற மாதிரியான அமைப்புகள் இந்த வேலையெல்லாம் நடக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது 10% மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள். 10% இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான். சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு 2 பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். 2027 மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. துலாம் ராசி நேயர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி ஆகிறார் இல்லைங்க, பஞ்சம சனின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்குள்ளாக தற்பொழுது நகர்வு பெறுகின்றார். ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல. சார் அப்போ இதெல்லாம் பிரச்சனை வருமா? இதில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீக்கிற சனி இந்த சனி. நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம், இந்த சனி நிவாரண சனி அப்படின்னு கூட இதுக்கு நீங்கள் பேரை வச்சுக்கிடுங்க. ஏன்னா எல்லாவற்றிலிருந்து நிவாரணத்தை தரப்புகின்றார். 11ல அமர்றது எந்த அளவுக்கு சிறப்போ அதற்கு அடுத்தபடியான நற்பலன்களை கொடுக்கின்ற இடம் சனி பகவான் அப்படின்னா அது 6ஆம் இடத்துல தான். 30 வருஷங்கள்ல ஒரு 2.5 வருஷம் பர்டிகுலர் பீரியட் அதுதான் கிடைக்கும். இந்த பீரியட் தான். இப்போ இதுக்குள்ள வராருங்க சனி பகவான். அதுக்கு முன்னுக்கு உங்களுடைய மனநிலை துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்துல சனி, ஒரு குழப்பமான மனநிலை, எதிலும் ஒரு தெளிவற்ற மனநிலை, இப்படிதான் இருந்திருப்பீங்க. பிள்ளைகளோட கருத்து முரண்பாடுகள், உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் சின்ன சிக்கல். இன்னும் பல பேருக்கு இந்த காலேஜ் படிக்கிறவங்களாம் படிப்பு வரலங்கிறது பிரச்சனையாக இருந்திருக்காது, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னே பிரச்சனையாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான ஏராளமான சிக்கல்களுக்குள்ள 5ஆம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு இருந்திருப்பார். அவர் தற்பொழுது அங்கிருந்து விலகி அதிலெல்லாம் நிவர்த்தியை கொடுப்பார். சரிங்களா? சரிங்க. 6ஆம் இடத்திற்குள்ளாக வருகின்ற இந்த சனியினால் ஏற்படுகின்ற நன்மை, இந்த சனி பகவானால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே முதல் அமைப்பாக வேலை கிடைக்கும். சரியான வேலை வாய்ப்பு இல்லை, இல்லை வேலையில் இருக்கேன் கொஞ்சம் நல்ல வேலையாக இல்லை, இதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், சனி பகவான் எதுவும் பார்த்து பண்ணுவாருன்னா கண்டிப்பாக பண்ணுவார். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் உண்டு. அப்போது தாராளமாக படித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷர்ஸாக வெளியில் வரவங்க, இல்லை ஆல்ரெடி படிச்சுட்டு முறையாக வேலை கிடைக்காம இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை தேடலாம். ரெண்டாவது, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்பா ஒன்றும் முடியல, போட்டு பிழிஞ்சு எடுக்கிறாங்க, ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியல தம்பி, அதுக்கு ஏதாவது வழி இருக்க பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் என்ன ஒர்க் லோடு இருந்தாலும் அதை தாக்கு பிடிக்கிறதுக்கான பலம் கிடைக்கும், இல்லை ஒர்க் லோட் குறையும். ஆக மொத்தத்தில் நீங்கள் சுமூகத்தன்மை ஆயிடுவீங்க, சுமூகமாக போயிடும் ஒர்க்கில். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சிறப்பான காலகட்டம். உங்களுடைய பதவி உயர்வுகள் அடுத்த கட்டத்தை நோக்கி 5க்கு அதிபதி 6ல் அமர்றாருங்க. உங்கள் உத்தியோகம் சார்ந்து சில அங்கீகாரங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு நல்ல மேன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுன்னு ஏதோ ஒன்று கிடைக்குங்க. ஆக முதல்ல உத்தியோகத்தில் ஒரு நல்ல நிலையை பெறுவீர்கள் அப்படிங்கிறதா வேலை செய்கிறவங்களுக்கான ஒரு நல்ல பாயிண்ட். கூலி வேலை செய்பவர்கள், தினக்கூலிகளாக இருக்கின்ற நண்பர்கள், நம்ம இந்த உழைக்கும் வர்க்கம் இருக்காங்க இல்லையா, கஷ்டப்படுற பீப்புள்ஸ், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு வருமானம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சார் மாசத்துல 10 நாள் வேலை இருக்கும், திடீர்னு ஒரு வாரம் லீவும்பாங்க, திடீர்னு ஒரு 4 நாள் வேலை இருக்கும்பாங்க, திடீர்னு 4 நாள் வேலை இல்லைம்பாங்க. அதெல்லாம் இல்லை. இந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையாக ஒரு 80% நாட்கள் உறுதியாக உங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலை இருக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, அதுக்கான சம்பளமும் கரெக்டாக வந்து சேர்ந்துடும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புல நல்ல வேலையாகவே அமையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும்.
தொழில் செய்பவர்களை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். தொழிலில் முதலீடை போட்டு போட்ட முதலீடை மீட்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்ற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் முதலீடுகளை போட்டு அந்த முதலீடுகளை மீண்டும் எடுத்து ஓரளவுக்கு அழகாக அதை மேட்ச் பண்ணுற அளவுக்கு வருமான ரீதியாக நல்லாவே இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்புகளிலும் நல்ல நகர்வு இருக்கும். நான் பண்ணுற தொழிலை எதிர்க்கவே பண்ணுறாங்க, என் தொழில் அப்படியே டல்லாகவே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட தொழில் அப்படியே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஏறும். தொழில் சார்ந்த அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருந்து வந்த எதிரி தொந்தரவுகள் அனைத்தும் குறையும். எதிரிகள் உதிரிகள் ஆகின்ற காலம் இந்த காலம். அதாவது எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக தொழில் சார்ந்து அல்லது குடும்பம் சார்ந்து அல்லது சொத்து சார்ந்து ஏதோ ஒன்று சார்ந்து வழக்கு போய்கிட்டு இருக்குங்க, இல்லை பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குங்க, இல்லை பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குங்க, இல்லை எதிர்ப்புகள் எதிரிகள் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாவற்றையுமே வெல்லுவதற்கு அல்லது சுமூகத்தன்மையாக அதை சரி கட்டுறதுக்கான ஒரு வழிவகை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிட்டும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அந்த விஷயத்துல இந்த காலகட்டம் ஒரு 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 சிறப்பு மிகுந்த காலகட்டமாகவே அமைகின்றது. நெருக்கடி, கடன் தொந்தரவுல இதை செய்கிறதா அதை செய்கிறதா எங்க ஓடுறது ஒன்றும் புரியலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு கூட கடன் தொந்தரவுகள் எல்லாம் கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புத காலகட்டம் இக்காலகட்டம். ஆக இந்த கடன் அடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள இந்த காலகட்டம் மிக சிறப்பாக உள்ளது. அப்போ வேலை பார்ப்பீங்க, தொழில் பண்ணுவீங்க, உங்களுடைய உழைப்பை அதிகரிங்க, வருமானம் நல்லா வரும், கடன் அடைச்சிருவீங்க. இல்லைன்னா பொருளாதார ரீதியாக இருக்கிற நெருக்கடிகளை தாண்டி ஒரு நல்ல மேம்பட்ட பொருளாதார வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு சூழலை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல மாற்றமே கிடையாது. கூடுதலா வந்து இதுல ஒரு தேன்ல வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலா நாட்டு சக்கரை போடுற மாதிரியான அமைப்புகள்ல 11ஆம் இடத்துக்கு வேற உங்களுக்கு கேது பகவான் வேற போக போறார். கொஞ்ச நாள்ல 9க்கு குரு வேற வரப்போறார். சனி வந்து ஒரு பாலும் பழமும் அப்படின்னா அதுல தேனையும் என்ன சொல்றதுங்க ஒரு அமிர்தத்தையும் ஊத்துற மாதிரியான அமைப்புகள் இந்த வேலையெல்லாம் நடக்கும். ஏன்னா ஏனைய கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல உண்டு. அதனால உழைக்கிறது ஒன்றை மட்டும் நீங்கள் உங்களுடைய உணர்வாக வைத்து கொண்டீர்கள் என்றால் சகலத்திலும் ஏற்றங்களை பெறுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அதனை அடுத்ததாக உறவு பிரச்சனைகள், இந்த மாமன் பிரச்சனை, மச்சான் பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனை, எந்த பிரச்சனையும் ஒரு பிரச்சனைங்க, அதெல்லாம் ஷார்ட் அவுட் ஆயிரும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? உறவுகளுக்கிடையில் இருந்த அந்த பிரச்சனைகள் அல்லது பிரிவினைகள் அல்லது நெருக்கடிகள் அனைத்தும் குறைகின்ற அல்லது தீர்கின்ற நல்ல காலம் இது.
உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள், எதிரிகள் அனைவரும் விலகுகின்ற காலம் இது. அது தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, எது சார்ந்து, எதை சார்ந்து இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் மேன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு, சொந்த ஊர்லேயே இருக்கிறவங்களுக்கு சூப்பர், சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் சூப்பர், இன்னும் இன்னும் நல்ல நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். இந்த சொத்து வாங்குறது, இந்த வீடு கட்டுறது, இந்த மாதிரியான முயற்சிகளில் யாரெல்லாம் ஈடுபட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கும் அந்த இஷ்யூஸ்லாம் முடிஞ்சு இந்த சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது சம்மந்தமாக ஒரு நல்ல நகர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு திருமண அமைப்புகள், இல்லை புத்திர பாக்கியத்துக்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவ உதவிக்கு பிறகாக குழந்தை பாக்கியம், ஒரு சிலருக்கு இயல்பாகவே கருதரிப்பது, இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளிலும் ஏற்றங்களை மட்டுமே வழங்குகின்ற ஆகச்சிறந்த நல்ல சனி பெயர்வாக இந்த சனி பெயர்வு அமைகின்றது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, நல்ல காலகட்டம் வருகின்ற பொழுது நல்ல உழைப்பை செலுத்தி, நல்ல அன்பை செலுத்தி, நல்ல ஒரு முயற்சியை ஏற்படுத்தி எல்லாவற்றிலும் வெற்றிகளை குவித்து கொண்டே இருக்க வேண்டும். சகல கிரகங்களும் நல்ல அமைப்புகள்ல உங்களுக்கு அமைகின்றது சனியோடு சேர்ந்து. ஆக சகலத்திலும் வெற்றிக்கான அமைப்பு உங்களுக்கு உண்டு. வெற்றி பெறுவீர்கள், கவலை வேண்டாம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் அதனை பிரார்த்தனை செய்வதும் கூடுதலான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள்ங்க, நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. சரிங்களா? நல்ல இடத்துக்கு சனி வரார், நன்மையை மட்டும்தான் தரப்போறார். இது பொது பலனாக இருந்தாலும் 10% உறுதியாக வேலை செய்யும். உங்க சுய ஜாதக தசாபுக்திகளும் வலுத்துருச்சுன்னா இன்னும் சூப்பர், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? நல்லாவே இருப்பீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.